வணக்கங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நான் வணக்கங்க. குடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போம். வேற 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 மாதிரி பக்கா கண்டிஷன்ல கொடுக்குறேங்க. Innova வந்துச்சுங்க. Innova போடா வீடியோ போடலங்க. ரன்னிங்ல இருந்து ஒரு வண்டி போட்டேன். நம்பர் நாலாயிரம் வித்துட்டேன். போட்ட மறுநாளே கொடுத்துட்டேன். என் சப்ஸ்கிரைபருக்கு நல்ல வண்டி மட்டும் தான் கொடுப்பேன். நல்லா இல்லாத வண்டி கொடுக்க மாட்டேங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றேன்னு மட்டும் புரிஞ்சுங்க. முதல்ல ஒரு வண்டி வந்தா இன்ஜினை செக் பண்ணுங்க. இன்ஜினை செக் பண்ணணும், பாடியை பார்க்கணும், அதிகமா சேஸ் நல்லா இருக்கா பார்க்கணும், டயர் நல்லா இருக்கா பார்க்கணும், ஏசி ஒர்க் ஆகா பார்க்கணும், புக்கு கரெக்டா இருக்கா பார்க்கணும், புக்குல கேஸ் இருக்கா பார்க்கணும். இவ்வளவு விஷயத்தையும் பார்ப்பேன். அதிகமா இன்ஜின்ல ஆயில் அடிக்க கூடாது. இது எல்லாமே நான் செக் பண்ணுவேன். செக் பண்ணி தான் வண்டியை நிக்க வைப்பேங்க. நான் அப்படியே நிக்க வைக்க மாட்டேன். வண்டி குப்பை வந்தேன்னா நான் போட மாட்டேன். ஷோல்டர் வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. அஞ்சு நாளா அஞ்சு நாளைக்கு முன்ன வீடியோ போட்டேங்க. பத்து வண்டி கொடுத்துட்டேன். பத் பன்னெண்டு வண்டி தான் போட்டேன். ரெண்டு வண்டி தான் பழைய வண்டி நிக்குது. பத்து வண்டி கொடுத்துட்டேங்க. எத்தனை போயிட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். என்னை நம்பி எடுக்கிறவங்க, என்ன கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப பாருங்க, வேற லெவல்ல இப்ப பாருங்க, Innova மறுபடியும் வந்துருக்கு. டிஎன் டுவெண்ட்டி த்ரீங்க, seven seven four seven five fancy நம்பரோட Innova ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு. அஞ்சு ஓனர் நாலு ஓனர் இல்ல, ரெண்டே ஓனர் தான். ரெண்டு ஓனர்ல Innova வந்திருக்கு. அடுத்தது பாருங்க, வீடியோ இன்னைக்கு அப்டேட் ஆகும். இப்போ ஈவினிங் வந்துச்சு. ஏன்னா எல்லா வண்டியும் நாங்க செக் பண்ணுவோங்க. செக் பண்ணி தான் நிக்க வைப்போம். ஆயில் அடிக்கக்கூடாது, புகை தள்ளக்கூடாது, ஏசி ஃபுல் கூலிங் இருக்கணும். இல்லை நாங்க நிக்க வைக்க மாட்டேன். அதே மாதிரி இப்ப பாருங்க, ஐ டென்னு வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. லக்கு ஒரு புது வண்டி எடுக்கிற மாதிரி தான் இந்த வண்டி. ஒரு புது வண்டி எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இது இருக்கும். ஐ டென்னு ஜென்எக்ஸ்ல வந்து கஸ்டமர் வந்து ஃபுல்லா பாலிஷ் கோட்டிங் போட்டு வண்டி சூப்பரா பக்கா கண்டிஷன் எடுத்து வந்திருக்காருங்க. வண்டி பாருங்க, பல பல பலன்னு ஆயிடுச்சு. இப்போ வண்டி வேற லெவல்ல இருக்கு. ஜென்எக்ஸ்ல அப்புறம் ஸ்விஃப்ட் டிசைரு, அப்புறம் பாத்தீங்கன்னா ஜைலோங்க. Xylo, Enjoy, i twenty, Vista, Swift Dzire, Ritz, Indigo. மொத்தம் இன்னைக்கு வீடியோ பிடிக்குது ஒரு பன்னெண்டு வண்டி. இந்த பன்னெண்டு வண்டி மூணு நாள்ல போகுமா, நாலு நாள்ல போகுமா, இல்ல அஞ்சு நாள்ல போகுமா, அந்த கடவுளுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். என்ன நம்பருக்கு வேற லெவல்ல கொடுப்பேன். ஒரு லோ பட்ஜெட்ல நீங்க Innova கொடுக்குறேன். கம்மி பட்ஜெட் பேசி வாங்கிக்கிறேங்க. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் வண்டி, பியூர் ஒன்பது, A C power steering, power window, central lock, back வைப்பரோட வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவல் இருக்கும். நீங்க எந்த ஊர்னாலும் எடுத்து போங்க. இங்க இருந்து ஐநூறு கிலோமீட்டர் அறுநூறு கிலோமீட்டர் போய் விட ஸ்டிக் எடுத்து பாருங்க. ஆயில் போக அடிக்காது. அடிக்கிற வண்டி நான் எப்பவுமே தரமாட்டேன். பக்கா கண்டிஷன் இருக்குது. ஒரு ஷோரூம் கண்டிஷனுக்கு. இன்னைக்கு எல்லாமே ஃபர்ஸ்டே பிரைஸ் சொல்லிடுறேங்க. அப்புறமா இன்ஜின் வீடியோ எல்லாமே காமிக்கிறேன். ஃபர்ஸ்டே பிரைஸை பாத்துருங்க, அதுக்கு மேல எல்லாம் பாத்துக்கலாம். இன்னைக்கு பாருங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஃபுல் ஆப்ஷன் வண்டியை ஒன்னு அறுபத்தஞ்சுல இருந்து இன்னைக்கு ஸ்டார்டிங்க. இப்ப பாருங்க, Innova ரெண்டாயிரத்தி ஒன்பதுங்க, ரெண்டே ஓனர், பியூர் ஒன்பது, இருபத்தி ஒன்பது இருக்கும். எஃப்சி இருக்கு. சீட்டு எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். கம்பெனி சீட் மாதிரி இருக்கும். வண்டி வேற லெவல்ல இருக்கு. Innovaலாம் என்கிட்ட வந்தா நிக்குமா? உங்களுக்கு தெரியாது. என்ன என்னைக்குங்க என்கிட்ட Innova இருக்கு. போட்ட மறுநாள் தான். இன்னைக்கு நான் இது போறேன்னா நாளைக்கு இருக்காது.
நம்பர் நாலாயிரம் போட்டேன், ஞாபகம் இருக்கும். T N seventy three number. V I P வண்டி தான். இதுவும் ஒரு விஐபி வண்டி தான். விஐபி வண்டிக்கு நிறைய எந்த வரும், நல்ல வண்டிக்கு வரும். நல்ல வண்டி, புக்கு கரெக்டா இருக்கணும், பாடி தெளிவா இருக்கணும், இன்ஜின் நல்லா இருக்கணும், சேஸ் நல்லா இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும் என் மக்கள் கொடுக்க வண்டி. ஏன்னாங்க நீங்க கஷ்டப்பட்டு எடுக்கிறீங்க. எல்லாருக்கும் பணம் வந்து சும்மா இல்ல, எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் தான். எவ்வளவு பெரிய ஆள் இருந்தாலும் கஷ்டமும் இருக்கு. கஷ்டப்பட்டு எடுக்கிற பொருளை நல்ல பொருளா கொடுத்துடணும். நான் உங்களுக்கு இன்னைக்கு நான் நல்ல பொருள் கொடுத்தேன்னா நாளைக்கு நான் நல்லா இருப்பேன், நாளைக்கு மறுபடியும் நான் வீடியோ போட முடியும். ஒண்ணுமே இல்லைங்க, ரெண்டு வண்டியில ஆரம்பிச்சேங்க. சின்ன வீட்டாண்ட ஆரம்பிச்சு, அப்புறமா ஒரு சின்ன கடை பேசி, அப்புறமா இன்னொன்னு அதுக்கு முன்ன ஒரு கடை, அதுக்கப்புறமா ஒரு கடை, இது நாலாவது கடை, அஞ்சாவது கடை சொந்த இடமா போக போறேன். இவ்வளவு வந்து நீங்க வளர்ச்சியா இருக்குன்னா நான் கொடுக்குற பொருள் சுத்தமா ஐம்பது வண்டிக்கு என்கிட்ட நிக்குதுன்னா நான் கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பேன். குப்பை வண்டிக்கு நிக்க வைக்க மாட்டேன். குப்பை ஈ கூட்டம் மாரி நிக்க வச்சு நான் வியாபாரம் பண்ண மாட்டேன். நல்ல பொருள் மட்டும் தான் வரும், நல்லா தான் கொடுப்பேன். இப்ப Innova பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. கஸ்டமர் கேட்டது பாருங்க, இன்னைக்கு வந்து Innova market எங்கேயோ போகுதுங்க. நாலு ஓனர் கூட வித்துடுறாங்க, ஓனரை சொல்ல மாட்டேங்காங்க. நாலு ஓனர் அஞ்சு ஓனர் சொல்லலாம் தானே, சொல்லாம விடுவா. நம்மளாம் அப்படி இல்லைங்க. மூணு ஓனர்னாலும் மூணு ஓனர் தைரியமா சொல்லுவோம், அதே என்கிட்ட நிக்காது, மறுநாளே வித்துருவேன். ஏன்னா Innova quality எப்படி பக்கா கண்டிஷன் இருக்கு, வண்டி வேற லெவல்ல இருக்கு. கஸ்டமர் சொன்னா விடுங்க. கஸ்டமர் வந்து ஆறு ஐம்பது கேட்டாருங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் இல்ல, ஆறு முப்பது இல்ல, ஆறு இருபது இல்ல, ஆறு லட்சம் கூட இல்லைங்க. ஆறு லட்சத்தை உடைக்கிறேன் இந்த வண்டி எடுக்கிறீங்க. வண்டி பக்கா கண்டிஷன், ரெண்டே ஓனரு. இன்னைக்கு Innova வந்து ரெண்டு ஓனர்ல கிடைக்கிறது இல்ல, ரெண்டே ஓனர் வேற லெவல் வந்துக்கு. இதை பாருங்க, நான் வெளியே எங்கன்னா போனா இந்த வண்டியில போய் வீடியோ போடுறேன், வண்டி இந்த வீடியோ போடுறேன், வண்டி சேல் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. என் சப்ஸ்கிரைபர் என் சப்ஸ்கிரைபருக்கு வேற வேற மாதிரி கொடுப்பேன், வேற லெவல்ல தான் கொடுப்பேன். அடுத்தது பாருங்க, ஐ டென்னு வேற வேற ஷோரூம் கண்டிஷனுங்க. வெறும் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, இன்ஜின் நாய்ஸே கேட்காது, ஒரு ஷோரூம் கண்டிஷனு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் நான் உடச்சு கொடுக்குறேன். என்ன நம்பி வரவங்க நான் நல்ல பொருள் குத்துனே இருப்பாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. எப்பவுமே நல்ல பொருள் மட்டும் தாங்க கொடுப்பான். கொடுத்தா நல்ல பொருளுங்க. வண்டி பாருங்க, பக்காவா இருக்கும், ஒரிஜினாலிட்டி. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டி வந்து டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, ஃபர்ஸ்ட் ஓனரு. அவங்க வந்து டிசம்பர் மாசம் இப்பதான் வித்துருக்காங்க. செகண்ட் ஓனர் வாங்கினவருக்கு விசாக்கு அப்ளை பண்ணியிருந்தாரா சவுதிக்கு, கிடைக்கிறதுக்கும் வண்டி ஓட்டுனாங்க. இந்த வண்டி வாங்கின லக்கு வாங்கி ஒரு வாரத்துல அவருக்கு விசா வந்திருக்கு. ஆனா பேர் மாத்திட்டாரு, பேர் மாத்திட்டாரு. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி ஒரே ஓனர்ல இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது ஓனர் மாறிக்கு மாறி ஒரு மாசம் ஆகுது. ஷோரூம் கண்டிஷனுங்க. மூணு அறுபதுக்கு அவர் எடுத்தாருங்க. மூணு அறுபது அவர் எடுத்ததுலாம் நம்மளுக்கு தேவையில்லை. அவர் டாக்டர் வண்டின்னு போய் நேரா எடுத்துட்டாரு. நான் என் மக்களுக்கு கம்மி பண்ணி தருவேங்க. கொடுத்தா நல்ல போடுங்க. A C power steering power window central எல்லாமே வந்துடும். Top model, Santro engine, Santro நல்லா இருக்கும். சாண்ட்ரோ இன்ஜின் கப்பா இது ஐ டென்னு போடுவாங்க, அந்த வண்டி வேணாங்க. சாண்ட்ரோ இன்ஜின் போட்டு ஐ டென்னு வாங்கக்கூடாது. சாண்ட்ரோ இன்ஜின் சாண்ட்ரோக்கு தான் வாங்கணும். ஐ டென்னு கப்பா இன்ஜின் மட்டும் தான் நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ எல்லாமே என் மக்களுக்கு நான் கம்மி பண்ணி வாங்கி தரேன். ரெண்டு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி. பார்ட்டி சொன்னது பாருங்க, அவர் மூணு அறுபது எட்டாறு மூணே கால் பண்ணி தரேன்னாரு. அதெல்லாம் வேணாம். நான் கொடுக்குற பொருள் ரேட் பாருங்க, மூணு இல்ல, ரெண்டு தொண்ணூறு இல்ல, ரெண்டு எண்பது இல்ல, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரேன்.
ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி தரேன். ஒரு பக்கா கண்டிஷனு, ஒரு புது வண்டி எடுக்கிற மாதிரி தான். எல்லாமே நல்லா இருக்கும், வண்டி நீட்டா இருக்கும். வாங்க வந்து எடுத்துன்னு போங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல வண்டி, நல்ல வண்டி மிஸ் பண்ணாம எடுத்துருங்க. பக்கா கண்டிஷனுங்க. அடுத்தது பாருங்க, ஜைலோ வேற வேற மாதிரி இருக்கும். ஜைலோ புக்கு இன்னைக்கு தாங்க வந்துச்சு. போன வாரம் வீடியோ போட்டேன். போன வாரம் புக்கு வந்திருந்தா மறுநாளே விற்கிற வண்டிங்க. நிறைய பேர் கேட்டாங்க புக்கு இல்லைன்னு கேட்டேன். ஒரே ஓனர் வண்டி, புக்கு இன்னைக்கு தான் வந்துச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வேற மாதிரி இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. Original paint, originality, pure one board. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், இல்ல நான் தருவேனுங்க. ஆயில் அடிக்காதுங்க, எங்க நல்லா எடுங்க. ஒரே ஓனர் வண்டி, நேர்ல வந்து பாருங்க. பக்கா condition, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஈகல் இன்ஜினுங்க, ஈகல் இன்ஜின். அது மேல இருக்க ரெக்க பாருங்க, ஷோரூம்ல கொடுத்த ரெக்கங்க, கம்பெனில கொடுத்த ரெக்கோட இருக்கு. சவுதி அரேபியால இருக்காரு வண்டிக்காரு. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அவர் போய் வண்டி எடுக்கல, அஞ்சு வருஷமா அப்படியே தான் நிக்குது. ஷோரூம் கண்டிஷன் வண்டி, கம்பெனி சர்வீஸ், எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டிக்கு வண்டி ஒரே ஓனரு. கொடுக்குற ரேட் பாருங்க, அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வண்டிக்காரர் கேட்டாரு. அதெல்லாம் இல்லைங்க, அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு நான் பண்றேங்க. அஞ்சு ஐம்பது உடைக்கிறேன், அஞ்சு முப்பதுக்கு எத்துன்னு போறீங்க. நாளைக்கு வண்டி நிக்காது. வண்டி top model, Eagle engine, single owner, எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இன்ஜினை காட்டுறேன், அதுவும் பாத்துருங்க. இப்ப பாருங்க, இனோவா பாருங்க, இனோவாவோட இன்ஜினை காட்டுறேன். எப்பவுமே ஆயில் அடிக்காதுங்க. ஆயில் அடிக்க வண்டி தருவனா, என் மக்களுக்கு தருவனா, கொடுக்க மாட்டேங்க. நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன், நல்லா இல்ல நான் கொடுக்க மாட்டேன். இத பாருங்க, இன்ஜின் நாய்ஸ் எதுவுமே கேட்காது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், இல்ல கொடுக்கக்கூடாது. இன்ஜின் பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு. ஆஹ் ரேஸ் பண்ணுவா, நல்லா ரேஸ் பண்ணுவா. தர பொருள் தரமா இருக்கணுங்க. ஆயில் அடிக்காது. ஐநூறு கிலோமீட்டர் வாங்க, ஆயிரம் கிலோமீட்டர் வாங்க. இதை பாருங்க, சிக்க பாருங்க, ஆயில் அடிக்காது. டெல்லியில இருந்து வந்து இப்படி எடுத்துன்னு போங்க. டெல்லிக்கே வண்டி கொடுத்துருக்கேங்க. சுத்தமான வண்டி தான் கொடுப்பேன். இன்னைக்கு இனோவா மார்க்கெட் ரேட் உங்களுக்கு தெரியும். குறைச்சு சொல்றேன், குறைச்சு பண்ணி தரேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். பக்கா கண்டிஷனுங்க. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு. கஸ்டமர் கேட்டது பாருங்க, ஆறு ஐம்பது கேட்டாரு. ஆறு ஐம்பதுலாம் இல்ல சார், நான் முடிச்சு தரது கம்மியா தான் முடிச்சிருவேன். டிஎன் டுவெண்ட்டி த்ரீங்க, seven four seven five fancy number. Number plate கூட காஸ்ட்லி நம்பர் பிளேட் பஞ்சு வச்சிருக்காரு. இருட்டாயிடுச்சு, இருட்டாயி தான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைட் போட்டு தான். வண்டி சுத்தமா இருக்கு. ரெண்டே ஓனர் வண்டி தான். டொயோட்டா இனோவா, ரெண்டு owner, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். ரிவர்ஸ் கேமரா வந்துடும். டாப் மாடலு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, இருபத்தி எட்டு எஃப்சி இருக்கு. ரெண்டே ஓனரு, எல்லாமே கலண்டர் வண்டி, பியூர் ஒன்பது, ஒன்னு இருபத்தி ரெண்டு ஓடிக்கு. டச் ஸ்கிரீன் பாருங்க, செட்டு பாருங்க. ரிவர்ஸ் கேமராவோட தெளிவா இருக்குங்க. ரிவர்ஸ் கேமராவோட ஒரிஜினல் இருக்கணும். ஷீட் கவர் பாருங்க. கொடுக்கிற பொருள் சுத்தமா இருக்கணும். நம்பர் நாலாயிரம் ஒரு வண்டி போட்டேன். போட்டோன்னு வித்தங்க, போட்ட மறுநாளே வித்துட்டேங்க. நிக்க வைக்கலங்க வண்டி, மறுநாளே வித்துச்சு. சொல்ற வார்த்தை எப்படி இருக்கும் அது மாதிரி தான் வியாபாரத்தை. ரிவர்ஸ் கேமரா காமிக்கிறேன். கீழே ஒரு பூச்சி போகுது, அந்த பூச்சி வண்டி வீடு ரிவர்ஸ் கேமரால தெரியும். எப்படி கொடுக்கணும்?
சுத்தமா விடணுங்க. நம்பி வாங்க, நல்ல பொருளை திரும்புங்க. சுத்தமான வண்டி, பக்கா கண்டிஷனு. நாலாயிரம் நம்பர் ஒன்று போட்டேன், டிஎன் செவன்டி த்ரீ நம்பர் நாலாயிரம் விஐபி வண்டி. அதே மாதிரி இது T N twenty three seven four seven five, இதுவும் ஒரு விஐபி வண்டி தான், என்கிட்ட நிக்காது. அந்த Innova எடுத்தது நாற்பது வருஷம் ஆசையாங்களே, நாற்பது வருஷம் ஆசையா விஐபி இது வண்டி ரேட்டை உடச்சு வாங்கி தரேங்க. நாற்பது வருஷம் ஆசை சார், நாற்பது வருஷமா நான் சேர்த்துனாங்க ஒரு கார் வாங்கணும்னு வாங்கினாரு. நாலாயிரம் நம்பர் Innova வயசானால் தான் வாங்கினாரு. அறுபது வயசு அவருக்கு, இருபது வயசுல இருந்து ஆசைப்பட்டாராம் கார் வாங்கணும்னு, வாங்கிட்டு போயிட்டாரு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நீங்களும் வாங்க, ஆசைப்பட்டவங்க வந்து எடுத்துன்னு போங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணுங்க. உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு நல்லா இல்லாத கொடுத்தா நானும் நல்லா இருக்க முடியாது. இருக்கிற உண்மையை சொல்றேங்க. ஒரிஜினலாட்டி இருக்குங்க. சீட்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். குப்பை வண்டி வராது. குப்பை வண்டி வியாபாரம் பண்ண மாட்டேன். நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்பேன். நல்லா இல்லைன்னா வண்டி விற்கவும் மாட்டேன், வண்டி வீடியோவும் போட மாட்டேன். இதை பாருங்க, கால் வைக்கிறது எப்படி இருக்கு பாருங்க. வண்டி சுத்தமா இருக்கு, டயர் புது டயரு. வண்டி டிஎன் டுவெண்ட்டி த்ரீ வேலூர் வண்டி. இன்னைக்கு வேலூர் வண்டிலாம் ஆறு எண்பது ஆறு ஐம்பது வித்துருவாங்க. ஐம்பதாயிரம் குறைச்சி சொல்றேங்க நானு, மத்தவங்களோட ஐம்பதாயிரம் குறைச்சி சொல்றேன். நல்லா இருக்கு, ஒரிஜினாலிட்டி இருக்கு. வண்டி பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு. பக்கத்துல இருக்க ஜெயில எப்படி எடுத்து பாருங்க, ஷோரூம் கண்டிஷன். நேர்ல வந்து பாருங்க, வந்து எடுத்துன்னு போங்க. அடுத்தது ஜெயில பாருங்க, இன்ஜின் வேற லெவலு. ஆயில் அடிக்குமா? என் மக்களுக்கு ஆயில் அடிக்கிற வண்டி கொடுப்பேனா? கொடுக்க மாட்டேங்க. சுத்தமா தான் கொடுப்பேன். பக்கா கண்டிஷன் இருக்கணும். அந்த ஸ்டிக்கர் தாச்சு வந்து பாருங்க, நேர்ல வாங்க, ஆயில் அடிக்காது. இதை பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஈகல் இன்ஜினு, ஈகல் இன்ஜினுங்க வண்டி சுத்தமா இருக்கும் வண்டி, பக்கா கண்டிஷனு, ஷோரூம் கண்டிஷன். ஆயிரம் கிலோமீட்டர் போய் ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க, ஆயில் அடிக்காது. இங்க என்ன வார்த்தை சொல்றேன்னா அதை தான் ரேஸ் பண்ணுவா, ரேஸ் பண்ணுவா. நல்லா கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும், எல்லாம் கொடுக்க கூடாதுங்க. இத பாருங்க, ஆயில புகைய எதுவுமே தள்ளாதுங்க. தள்ளுற வண்டி வியாபாரம் பண்ணுவேனா? பண்ண மாட்டேங்க. என் மக்களுக்கு சுத்தமா இருக்க வண்டி மட்டும் தாங்க தருவேன். வரீங்க, அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி எடுத்து போறீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பியூர் ஒன்பதுங்க. இன்னைக்கு டீ சரண்டர் வித்துடுறாங்க. பாருங்க, ஒரிஜினாலிட்டி பாருங்க, பக்கா கண்டிஷனு. கம்பெனில அந்த ஷீட்டோட நல்லா இருக்கு. டச் ஸ்கிரீன் வந்துடும். எண்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி. A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. டாப் மாடல் ஜெயிலோ, இது மாரி வராது. ஒரே ஓனர், முக்கியமானது ஒண்ணு, ஒரே ஓனர் வண்டி, சுத்தமா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷன் தானே நம்ம வண்டி கொடுப்போம். தெளிவுலாம் நம்ம கொடுக்க மாட்டோம். டச் ஸ்கிரீன் வந்துடும், செட்டுலாம் நல்லா working, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். டாப் மாடல் இ சிக்ஸுங்க. டாப் மாடல். பேக் எல்லாம் பாருங்க, எல்லாமே சரியா இருக்கும். நாலு டயரும் புது டயரு, வண்டி பக்காவா இருக்கு. அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். என் மக்கள் வரீங்க, எத்தனை போறீங்க இந்த வண்டியை கெத்தா யூஸ் பண்றீங்க. நல்ல பொருள் கொடுத்தா நாங்க நல்லா இருப்போங்க. உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேங்க, நான் நல்லா இருக்கிறேங்க. ரெண்டு வண்டியில ஆரம்பிச்சேங்க, ஐம்பது வண்டிக்கு இருக்குங்க. இந்த நான் நல்லா இருக்கிறேன்னா நீங்க இது பண்ணதுதான். பக்கா கண்டிஷன் இருக்கணும். இதை பாருங்க, இதை ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன்.
ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இன்ஜின் நாய்ஸே கேட்கலங்க, சுத்தமா கேட்கல. இந்த வீடியோ பேசுறேன், உள்ள நாய்ஸ் கேட்கல. வாங்க நேர்ல வாங்க, நேர்ல வாங்க, உங்களுக்கு உட்கார வச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். ஆ நாய்ஸ் கேக்குதா பாருங்க. ஷோரூம் கண்டிஷன், புது வண்டி மாரி. ரேஸ் பண்ணுவா, எவ்வளவு ரேஸ் பண்ணாலும் இன்ஜின் நாய்ஸ் கேட்காதுங்க. வண்டி சுத்தமா இருக்கும், ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. இதை பாருங்க, கம்பெனில குத்த இது இருக்குங்க. சுத்தமான வண்டி, பக்கா கண்டிஷனு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நல்ல பிரைஸுங்க. மூணு லட்ச ரூபாய்க்கு மேல போற வண்டி நான் தரேங்க என் மக்களுக்காக. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மிஸ் பண்ணாதீங்க. நேர்ல வரீங்க, வண்டி எடுக்கிறீங்க. வண்டி பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். சுத்தம் எல்லாம் கொடுப்பனா எப்படி கொடுக்கணும்? வண்டி கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கணும், தெளிவா இருக்கணும், குவாலிட்டி இருக்கணும், எல்லாமே டாப்பா இருக்கணும். நாற்பதாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ், செட் எல்லாம் கம்பெனி செட்டே வந்துடும். Full option, A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். பேக் வைப்பர் வந்துருங்க. வரீங்க, இந்த வண்டி எடுத்து போறீங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வண்டி கிடைக்காது. ஒரு டாப் மாடல் வண்டி, ஃபுல் ஆப்ஷன் ஐ டென். இது விட்டா இந்த மாதிரி வண்டி ஒரு ஒரு வருஷம் ஆனாலும் வராதுங்க. சரியா இருக்குங்க வண்டி. நீட் அண்ட் குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும். நான் ரொம்ப நெகோசியேட் பண்ணி ரெண்டு எழுபத்தஞ்சு சொல்லியிருக்கேன். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். வரீங்க, வண்டி எடுத்து பாருங்க. இதை பாருங்க, இன்னொன்னு என்ஜாய் பாருங்க. இன்ஜினை காட்டுறேன், வேற மாதிரி இருக்கு. சென்னைக்கு போய் செங்கல்பட்டுல லைவ் வீடியோ போட்டேன், அப்பயே ஆயில் அடிக்கல, இப்ப அடிக்குமா? வாங்க ஆயில் பாத்துங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இதை கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா, நல்லா ரேஸ் பண்ணுப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இதை பாருங்க, ரேஸ் பண்றாங்க, சுத்தமா இருக்குங்க. இன்ஜின் நாய்ஸ் கேட்காது, எதுவுமே இல்ல, ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி வியாபாரம் பண்ண மாட்டேங்க. ஏமாத்தி உங்களுக்கு கொடுத்து நான் நல்லா இருக்க மாட்டேன், அது எனக்கு நல்லா தெரியும். குப்பை வண்டி கொடுக்க மாட்டேன். வரீங்க, நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வாங்கி தரேங்க. நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு என்ஜாய் வாங்கி தரேன். அதை பாருங்க, ஒரிஜினாலிட்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டே ஓனரு, நாலு முப்பதுக்கு நான் தரேன். நீங்க வந்து வண்டி எடுக்கிறீங்க. சுத்தமா இருக்கிற வண்டி நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். நல்லா இருக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். இருபத்தி ரெண்டு இருபத்தொன்னு மைலேஜ் கொடுக்கும். குவாட்ரா ஜெட்டு எர்டிகாக வர அதே இன்ஜின் தான். ஸ்விஃப்ட்டுக்கு இதே இன்ஜின் தான், விஸ்டாக்கு இதே இன்ஜின் தான், டிசைருக்கு இதே இன்ஜின் தான், என்ஜாய்க்கு இதே இன்ஜின் தான். கொடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும்? சுத்தமா கொடுக்கணும். அதுதாங்க என்னோட பேச்சு, அதுதாங்க என்னோட இது. நான் கொடுத்தா நல்லா விடணும், வார்த்தை சுத்தமா சொல்லணும். சுத்தம் இல்லைன்னா வார்த்தை பேசும், சுத்தம் இல்லைன்னா நான் பேச முடியாதுங்க. இந்த வண்டிக்கு எல்லா வண்டியும் என்கிட்ட சுத்தமா இருக்கும், ஒரிஜினாலிட்டி இருக்கும். ரெண்டாயிரத்தி பாஞ்சு, ஓட்ட கீட்ட எதுவுமே இருக்காதுங்க. அந்த மாதிரி வண்டி வியாபாரம் பண்ண மாட்டேன். ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி எட்டு ஃபேன்சி நம்பர், ஃபுல் ஆப்ஷனு. வந்து எத்தனை போறீங்க? நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. எத்தனை போய் நல்லா இருங்க, நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். அடுத்தது பாருங்க, டிசைரு வேற மாதிரி. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாறு நான் தர ரேட்டு யாரும் தர மாட்டாங்க. ஒரிஜினாலிட்டி, ஆயில் போக அடிக்காது. ரெண்டாயிரத்தி பதினாறுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு என்ன ரேட்டு போதும் அந்த ரேட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு தரேன்.
A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். ஆ வண்டி ரேஸ் பண்ணுப்பா, நல்லா ரேஸ் பண்ணுப்பா. குடுக்குற பொருளை சுத்தமா வரும். நாங்க சுத்தம்லாம் வண்டி தர மாட்டாங்க. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. வண்டி பக்கா கண்டிஷனு. குவாட்ராஜெட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு டாப் மாடலு. கொடுக்குற ரேட் பாருங்க, அஞ்சு லட்சம் விற்கிறாங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு அஞ்சு ஐம்பது அஞ்சு போகுது. ரெண்டாயிரத்தி பதினாறு டீ போர்டு வண்டியே நாலு எண்பது போகுது. நான் ஓன் போர்டு வண்டி சொல்றேன். மூணு ஓனருங்க வண்டிக்கு. ஆனா வண்டி சுத்தமா இருக்கு. இன்னைக்கு மூணு ஓனர் வந்து போட்டிருக்காங்க அஞ்சே கால்னு. அதெல்லாம் இல்லைங்க, நாலு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. நாலு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன். வரீங்க, இந்த எடுத்து வரீங்க. பேல் ஒயிட்டு வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கு. இருட்டுலயே என் வண்டி எப்படி இருக்கு பாருங்க. இருட்டாயிடுச்சு, ஆனா வண்டி சுத்தமா இருக்கும். வண்டி சுத்தம்னா வண்டி தர மாட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் எப்பவுமே தர மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. நாலு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு டிசைரு நெகோசியேட் பண்ணி சொல்லிட்டேன். சரிங்களா? இதை பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. பேல் ஒயிட்டு நல்லா இருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வண்டி நாலாயிரம் ரூபாய் போடுறாங்க வீடியோ. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு நாலு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய் தான் போடுறேன். வரீங்க, வந்து எடுத்துக்கிறீங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கும். நம்பர் அவங்க நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைனா கொடுக்க மாட்டேங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. உள்ளெல்லாம் பாருங்க, டச் ஸ்கிரீன் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்க. பக்கா கண்டிஷனுக்கு ஒரு தெளிவான வண்டி. என்ன Bismillah cars நம்பர் உங்களுக்கு என்னைக்குமே நல்ல பொருள் வரும். நல்லா இல்லாத பொருள் கொடுக்க மாட்டேன். பக்கா கண்டிஷன், நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள், இல்ல கொடுக்கவே மாட்டேங்க. தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. எல்லாமே ஸ்விஃப்ட் டிசைர் ரொம்ப ரொம்ப ரேர், கிடைக்க மாட்டிருக்குங்க. இருபத்தி மூணு கொடுக்கும். நல்ல வண்டி, நேர்ல வாங்க. நல்ல வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. பக்காவா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, டீசல் வண்டி. கம்மி பட்ஜெட் சொல்லுங்க, மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தது பாருங்க, ஜென்எக்ஸ்ல கஸ்டமர் எடுத்து போய் ஷோரூம் கண்டிஷன் பண்ணி எடுத்து வந்தாரு. வண்டி பக்கா கண்டிஷனு. டைப் த்ரீங்க. டைப் ஒன் இல்ல, டைப் டூ இல்ல, டைப் த்ரீ. அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. காப்பர் ரெட் கலர் சுத்தமா இருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு எப்படி பார்த்தாலும் மூணே கால் லட்சம் போகும், இல்ல மூணு லட்சம் போகும். நான் தெளிவான வண்டி சொல்றேன், குப்பை வண்டி சொல்ல மாட்டேன். இதை இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஸ்டிக் எடுத்தாயிடுச்சு. ஆயில் பாத்துங்க, ஆயில் கரெக்டா இருக்கும், ஆயில் அடிக்காது. ரேஸ் பண்ணுவா. கொடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. ஆயில் போக அடிக்காதுங்க. அடிக்கிற வண்டி தரமாட்டேங்க. பக்கா கண்டிஷன் வண்டி. நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. பாட்டி சொன்னதெல்லாம் வேறங்க. மூணே கால் கேட்டாரு. மூணே கால் கேட்டு மூணு ரூபாய் கேட்கிறாரு. நான் வாங்க உங்களுக்கு கம்மியா பண்ணி தரேங்க. மூணே கால் கேட்டு மூணு ரூபாய் கேட்டவருக்கு மூணை உடைச்சு மூணு எழுபத்தஞ்சு, ரெண்டு எழுபத்தஞ்சு உடைச்சு, ரெண்டு அறுபத்தஞ்சு உடைச்சு, ரெண்டு ஐம்பத்தஞ்சு பண்ணி தரேங்க. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நீட்டா இருக்கு பாருங்க வண்டி, சுத்தமா இருக்கு. A C, power steering, power window, central lock, back wiper, top model. எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு. ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து எடுத்து போவீங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷன்.
வண்டி வந்து நேர்ல பாத்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. பதிமூணு மாடலு, ரெண்டே ஓனரு, வண்டி வேற வேற மாதிரி இருக்கும். கொடுக்கிற பொருள் எப்படி கொடுக்கணுங்க? சுத்தமா இருக்கணும். அப்படிதாங்க கொடுப்போம். நல்ல பொருள் கொடுப்போம். நேர்ல வாங்க, பக்கா கண்டிஷனு, குவாலிட்டி. அது Bismillah cars. அந்த குவாலிட்டி மாரி வண்டி இருக்கணும். குவாலிட்டி இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேன். நம்புற நம்மள உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்கணும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வர்றீங்க. உங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். உங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தாங்க நான் கொடுப்பேன். பணம் வந்து சும்மா வரது இல்லைங்க, எல்லாருக்குமே கஷ்டம் தான். வாங்க, அது பாருங்க, விஸ்டா இருட்டாயிடுச்சு. இந்த வீடியோ பிடிக்கிறேன், எதிரில் லைட்டை என்ன நிக்க வச்சு லைட்டை போட்டு பிடிக்கிறேன். ஏன்னா சுத்தமா இருட்டாயிடுச்சு. என்ன நம்பி வரவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, ரெண்டே ஓனர் வண்டி, top model, A C power steering, power window, central lock, A B S brake எல்லாமே வந்துடும். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மூணே காலு மூணு ரூபாய் போகுது. நான் கொடுக்குற ரேட் தெரியுமா? வெறும் கம்மிங்க, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனரு, ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கி தரேன். ஷோரூம் கண்டிஷன் வண்டி. நேர்ல வாங்க, மூணு லட்சம் சொல்லுங்க, ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஃபுல் ஆப்ஷனுங்க. இந்த இன்ஜினை காமிக்கிறேன், ஆயில் போக அடிக்காது. இங்க இல்ல, நீங்க ஐநூறு கிலோமீட்டர் போய் பாருங்க. இங்க பாருங்க, ஐ டென்ல திருப்பிட்டு அதுல லைட் போட்டு இங்க நான் வீடியோ பிடிக்கிறேன். ஏன்னா லைட் போட்டு பிடிச்சாதான் நம்மளுக்கு இங்க வெளிச்சம் தெரியும். அதுக்காக தான் கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். சுத்தம் நான் வண்டி தர மாட்டேன், நல்ல பொருள் மட்டும் தாங்க தருவோம். நல்லா நான் விடும்போது ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்குதா, புகை தள்ளுதா பாருங்க. இன்ஜின்ல ஆயிலோ புகை எதுவுமே தள்ளாதுங்க. சுத்தமான வண்டி, இருட்டாயிடுச்சு. இதுக்கு மேல இருக்கிறது காமிக்கிறேன். அப்படியே வண்டி சுத்தமா இருக்கு. மேல வந்து பாருங்க, இதை பாருங்க, லைட்டை போட்டு வீடியோ பிடிச்சுனுங்க. கொடுக்குற பொருள் எப்படி கொடுக்கணும்? ராத்திரி பகல் இல்லைங்க, என் மக்கள் என்ன தேடி வந்துருவாங்க. நாளைக்கு நான் அஞ்சு வண்டி வித்துருவேங்க. நாளைக்கே என்னால அஞ்சு வண்டி வித்துருவேன். ஏன்னா என்கிட்ட நம்பி வராங்க. கடவுளுக்கு தெரியும் நாளைக்கு நான் வியாபாரம் பண்ணுவேன். வரீங்க, நீங்களும் வந்து என் சப்ஸ்கிரைபர் பார்த்துனுங்க ஒரு நீங்களும் என்கிட்ட வந்து அஞ்சு இருக்கிறீங்க. கொடுக்குற பொருள் எப்படி கொடுக்கணும்? சுத்தமா கொடுப்போம். இந்த உள்ளெல்லாம் காமிங்க, இருட்டாயிடுச்சு. ஆனா வண்டி ஷோரூம் கண்டிஷனுங்க. கம்பெனி செட்டு எல்லாமே working. A C power steering power window எல்லாமே வந்துடும். கோட்டா செட்டு, டீசல் வண்டி, பதிமூணு மாடலு, டாப் மாடல், பேக் வைப்பரோட. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு மூணே கால் மூணு ரூபாய் போகுது. நான் சொன்ன ரேட்டு ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பண்ணி தரேன். ஃபுல் ஆப்ஷன். நல்லா இருக்கிற வண்டி மட்டும் தான் சொல்லுவேன். நல்லா இல்லாத வண்டி சொல்லவும் மாட்டோம், விற்கவும் மாட்டோம். இப்ப பாருங்க, ஒரிஜினாலிட்டி பாருங்க. அந்த ஒரிஜினாலிட்டியோட வண்டி இருக்கு, சுத்தமா இருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி தரமா கொடுப்பேன். தரமா இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. வரீங்க, திரும்ப வரீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு இருட்டாயிடுச்சுங்க, இருட்டாயிடுச்சு. ஐ டுவெண்ட்டி இருக்குங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, நல்ல மைலேஜ் கொடுத்து ஓனர்ஸ்க்கு நானா ஓட்டினுங்க. வண்டி நல்லா இருக்கு, ரெண்டே ஓனர். மேல வாங்க, A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். டீசல் வண்டி, ஆறு கீர் வண்டிங்க, இருபத்தி நாலு கொடுக்குது. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். வண்டி வேற லெவல்ல இருக்கு, பக்கா கண்டிஷன். இருட்டாயிடுச்சு, இருட்டுல இப்ப பிடிக்க முடியாது. ஏன்னா அது பிளாக் கலர் ஷீட் கவர்லாம் இருக்குது, தெரியாது. அடுத்த வண்டி காட்டுறேன். மாருதி ரிக்ஸுங்க, வேற வேற மாதிரி இருக்கு. அடுத்த வண்டி பாருங்க, பக்கா condition Maruti Ritz, A C power steering power window central lock எல்லாமே வந்துருங்க. வீடியோங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, டீசல் வண்டி, இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு கொடுக்கும். கஸ்டமர் சொன்னது மூணு ரூபாங்க. மூணு ரூபாய் மூணு ரெண்டு அறுபது சொன்னார். ஃபைனலா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு பண்ணி தரேங்க. நேரில் வந்து எடுத்துன்னு போங்க.
அடுத்தது இண்டிகோ இருக்குங்க, பக்கா கண்டிஷனுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ஒண்ணு தொண்ணூறுங்க, எத்தனை போங்க. டீசல் வண்டி நல்லா இருக்குங்க, பக்காவா இருக்கு. அடுத்தது சாண்ட்ரோங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி தாங்க. என் மக்களுக்கு பண்ணி தரேங்க. ரெண்டு ரூபாய் கேட்டார் கஸ்டமர், அதெல்லாம் விடுங்க. ஒன்னு அறுபத்தஞ்சு பண்ணி தரேன். ஆறு லட்சம் ரூபாய்க்கு உள்ள இருந்து ஒன்னு அறுபத்தஞ்சு இருக்கும் வண்டிக்கு இருக்கு. நாளைக்கு எந்தெந்த வண்டி நிற்கும், எது எது போகும்னு எனக்கு தெரியாது. என்ன நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். A C power steering power window central lock எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு. சாண்ட்ரோ இருட்டாயிடுச்சு காட்ட முடியல. ஷீட் கவர்லாம் புதுசா இருக்கும். ஏசி பக்காவா இருக்கும். இருபத்தி எட்டு இருக்கு. எஃப்சி கரண்ட், மூணு ஓனரு, வண்டி டாப்பா இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. வண்டி எடுத்துன்னு போங்க என் மக்கள். ஒன்னு அறுபத்தஞ்சுக்கு தரேன். என்னை நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்துன்னே இருப்போம். வாங்க, நேர்ல வந்து பாருங்க. எல்லா வண்டியும் காமிச்சிட்டேன். இருட்டாயிடுச்சு, மூணு வண்டி இருட்டு, வீடியோ போட முடியல, இருட்டாயிடுச்சுனால தான். என்னை நம்பி என்னை எடுத்துக்கவங்க எல்லாருக்கும் கடவுளுக்கு தெரியுங்க. நான் கொடுக்குற பொருள் எப்படி இருக்குன்னு கடவுளுக்கு தெரியும். நல்ல பொருள் கொடுக்குறேன், அதனால நல்லா இருக்கேன். வெறும் ரெண்டு வண்டியில ஆரம்பிச்சேங்க. ரெண்டு வண்டியில ஆரம்பிச்சேன். அப்புறமா ஒரு கடை வச்சேன், சின்ன கடை, அஞ்சு வண்டி விற்கிற மாதிரி. அதுக்கப்புறமா இன்னொரு கடை வச்சேன், ஆஹ் இருபது வண்டி விற்கிற மாதிரி. அதுக்கப்புறமா முப்பது வண்டி விற்கிற மாதிரி வச்சேன். நான் மூணாவது கடை. அதுக்கப்புறமா ஒரு கடை, நாலாவது கடை இங்க வந்திருக்குங்க. ஐம்பது வண்டி விற்கிற மாதிரி நாலாவது கடை. இன்னைக்கு சொந்த இடத்துக்கு நான் போறேன். அடுத்தது அஞ்சாவதா. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறேன். வாழ்க்கையில சின்ன சின்னதா இன்னைக்கு எனக்கு பெரிய ஆள் ஆனேன் நான். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேன். என் மக்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுப்பேன். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேங்க. உங்களுக்கு நல்லா இல்லாத பொருள் கொடுத்து நான் நல்லா இருக்க மாட்டேன். அதனால நம்ம நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம். நம்பி வந்ததுங்க, என்னை நம்பி வர்றது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை கமெண்ட் பண்ணி என்னை மதிச்சு பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை பிஸ்மில்லா காசு நல்லா கொடுப்போம். பிஸ்மில்லா காசு இருக்கிறோம் வேலூர் டு திருவண்ணாமலை சந்தவாசல், சந்தவாசல் தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. நேர்ல வாங்க. இனோவா வேற லெவல்ல இருக்கு. நாளைக்கு நிக்குமா வித்துருமான்னு எனக்கு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். வேற ஆள்னா அது ஆறு எழுபது ஆறு ஐம்பது சொல்லுவாரு. என் மக்களுக்கே நான் கம்மியா சொல்லுவேன். நேர்ல வாங்க, வந்து பாருங்க. நல்ல நல்ல வண்டி போட்டிருக்கேன். நான் அடுத்த வாரம் வரைக்கும் இருக்க மாதிரில வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்பி வந்து நல்ல பொருள் எடுத்துப்போங்க. கமெண்ட் பண்ற என்ன எல்லாருக்கும் வணங்கி நன்றியை சொல்லிக்கிறேன். பிஸ்மில்லா காசை பாருங்க. நன்றிங்க. வீடியோ பாருங்க, ஃபுல்லா பாருங்க.